அம்மா ஆஷா, நல்லா இருக்கியம்மா?
அப்பா நான் தான் ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
சரிம்மா, நான் உடனே உன்னை வந்து பாக்குறேம்மா. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
இந்த தடவை நான் வீட்டுக்கு வரேன்ப்பா.
மடி, அது வேண்டாம்மா, நானே வரேன்.
ப்ளீஸ் பா.
சொன்னா கேளுமா, நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. நான் நாளைக்கே அங்க வரேம்மா.
அப்பா நான் வரேன்ப்பா.
நானே வரேம்மா, நீ போனை வை. ஆ
சரி.
<laughs>
வணக்கம் சார்.
என்னடா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்பா.
வணக்கம்.
ஆ வணக்கம். என்ன கோட்டி இப்படி ஆயிட்ட? இந்த உலகத்திலேயே ஆம்பளைங்களுக்கு அதிகமா பிரச்சனை கொடுக்கறது யார் தெரியுமா?
பண்ணுங்க.
இல்ல, அவங்க மேல இருக்கிற ஆசை. அது வந்துருச்சுன்னா ஆம்பளைங்களுக்கு நிம்மதியே போயிரும். இங்க பாரு கோட்டி, ஒண்ணு அவகிட்ட உன்னோட ஆசையை தீர்த்துக்க, இல்லனா அவளை போட்டு தள்ளிரு. மத்தத நான் பாத்துக்கிறேன். தேவையில்லாம டென்ஷன் ஆகாத. ராத்திரிக்கு ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு, நீங்க மறந்துடாம கோட்டியை அங்க கூட்டிட்டு வந்துருங்க.
எங்க வந்து ஒளிஞ்சிருக்கியா? ஏய் வாடி. ஆ. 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 ஆ.
அட சீக்கிரம் வாங்க மச்சான், வாங்க.
யாரா?
ஏன் என்ன அடிக்கிறீங்க?
ஏய், யாரா நீ?
ஆஹா, கும்மி அடிப்பான்னு பார்த்தா இப்படி துரத்தி துரத்தி கும்மா குத்து குத்துறானே, காப்பாத்துங்க.
ராஸ்கல், கொன்றுவோம் உன்னை. ஓடு.
ஆ இட்லி இட்லி இட்லியே அம்மா, இட்லி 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 இட்லி.
வா வா வா
எதுக்கு எல்லாரும் ஓடுறீங்க?
வா வா, சீக்கிரம் வா.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு? ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே.
அண்ணானே ஒரு நிமிஷம், எதுக்கு எல்லாரும் ஓடுறாங்க?
அங்க ஒரு பொண்ணு தூக்கு போட்டிருக்கு.
தூக்கு போட்டிருக்கா?
தூக்கு போட்டிருக்க, யாராவது தொங்க விட்டாங்களான்னு யாருக்கு தெரியும்? போய் பார்த்தா தான் தெரியும்.
இந்த ஏரியாக்குள்ள இது சாதாரண விஷயம் தானே. அண்ணே ஒரு நிமிஷம், யாருன்னு தூக்கு மாட்டிக்கிட்டது?
தெரியல தாசு, ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, ரொம்ப சின்ன பொண்ணுண்ணா, ஸ்கூல் ட்ரெஸ்லயே இருக்கா.
ஸ்கூல் ட்ரெஸ்லையா?
ஆ, வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? வெளியூர் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? ஹலோ, ஆஷா அங்க இருக்காளா?
எந்த ஆஷா?
10th class.
நேத்து சாயந்தரமே அவ வெளியில போயிட்டாளே.
ஆ,
Hello hello hello.
நேத்தே போயிட்டாளா? அப்படின்னா ஆஷா, அம்மாடி அம்மாடி, ஆஷா, அம்மா ஆஷா, ஆஷா, அம்மா ஆஷா, அம்மா, உனக்கு எது நடந்துடக்கூடாதுன்னு இந்த ஊரை விட்டு தள்ளி வச்சரா, கடைசியில உனக்கு அதுவே நடந்துருச்சம்மா. ஐயா, என் குழந்தைய கீழே இறக்குங்க ஐயா, என் தெய்வத்தை கீழே இறக்குங்க ஐயா. அம்மா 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 ஆஷா, அம்மா ஆஷா, அம்மா அம்மா அம்மா, உன்னை நானே சாவுக்கு கொடுத்துட்டேனம்மா. என்னாலதாம்மா உனக்கு இப்படி ஆச்சு. உன் சாவுக்கு நானே காரணமாயிட்டேனம்மா. ஊருக்குள்ள கொடிய விலங்கு வந்துருச்சுன்னா ஊரை விட்டு ஓடி போறது இல்லையா புத்திசாலித்தனம். அந்த விலங்க போராடி வேட்டையாடி கொல்லணும். அதை நாம செய்யாம விட்டுட்டோம்யா. அதனால என் பொண்ணு இப்ப அநியாயமா செத்து போயிட்டா. அந்த கோட்டி இந்த மாதிரி எவ்வளவோ கொடுமைகளை பண்ணிருக்கான். ஒருத்தராவது ஒருத்தராவது அவனை எதிர்த்து குரல் கொடுத்துருக்கீங்களா? அதை நம்ம யாருமே செய்யாததுனாலதான் அவன் நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாசம் பண்ணி கொன்னுட்டு இருக்காயா.
அம்மா, ஆஷா, அம்மாடி அம்மாடி, இதோ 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 பாருமா, உன் படிப்புக்காக நான் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு பாருமா. ஒரு தடவை நீ கண்ண திறந்து இதெல்லாம் பாருமா. நீ இல்லாத போது இந்த பணம்லாம் எனக்கு எதுக்கு? எதுக்கு எனக்கு இதெல்லாம்? நீ இல்லாத போது. கொல்லுங்க அவனை, யாராவது கொல்லுங்க. அம்மா அம்மா, நீ ஆஷா அப்பாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையோட வந்தியாம்மா? அம்மா, ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா, ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா. அம்மா, ஒரு தடவை பாருமா. அம்மா, ஒரு தடவை கண்ணை திறந்து பாருமா. ஓ அப்பாவா பாருமா, இந்த அப்பாவா பாருமா.
அங்கிள்,
ஐயா ஐயா, அண்ணா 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 அண்ணா, எல்லாருக்கும் பசி யாத்திரையே அண்ணா.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன், அண்ணா என்ன விடுங்கண்ணா, அண்ணா என்ன விடுங்க, விடுங்கண்ணா, விடுங்கன்னு சொல்றல, விடுங்க.
சூரி, அவனை முதல்ல விடு.
அவனுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
அவனை எதுக்காக தடுக்கிற?
நானே போய் அவனை கொல்றேன்.
இவனுக்கு இருக்கிற கோவம் கூட உங்க யாருக்குமே இல்ல. நீ வேணா அவனை போய் நம்ம கொல்லலாம். நானும் இவனை செத்தாலும் பரவாயில்ல. வாடா.
சாமி சாமி,
என்னடா
குப்பத்து ஜனங்க மொத்தமா நம்ம வீட்டுக்கு வராங்க சாமி. அந்த பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு தான் மொத்தமா எல்லாத்தையும் கூட்டு வரான்னு நினைக்கிறேன் சாமி. இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன் சாமி. வாங்க சாமி.
எவன்டா வர்றது? இது கோட்டியோட கோட்டை. என்னை எதிர்க்கிற தைரியம் எவனுக்கடா இருக்கு? 20 வருஷமா கிடைச்ச ஃபிகரை கிடைச்ச இடத்துல தொட்டிருக்க, 100 மட்டை பண்ணிருக்க, ஒரு நாய் கூட கேஸ் கொடுக்கல. இப்போ அவனுங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது?
சாமி, அவங்களுக்கு வந்திருக்கிறது தைரியம் இல்லை சாமி, அதுக்கும் மேல ஆவேசம்.
என்ன?
சொன்னா புரிஞ்சுக்குங்க சாமி. உங்க காலில் வந்து கெஞ்சி கேட்கிறேன், இங்கிருந்து போயிடலாம் சாமி, வாங்க சாமி.
ஏய் பட.
சாமி உங்க காலில் விழுற சாமி, வாங்க சாமி.
ஏய் போ.
சாமி சொன்னா கேளுங்க சாமி.
ஏய் இவனை எழுதிட்டு போங்கடா. ஏய் ஏய் விடுறா.
சொன்னா கேளுங்க.
ஏய் விடுங்கடா.
வாண்ணே, அண்ணா அண்ணா வாங்கண்ணே,
என்ன யாரோ அவன் என்ன கொல்றதுக்கு வருது?
வாங்கண்ணே, சொல்றேன் இல்லண்ணே, வாங்கண்ணே
பீஸ் பீஸா வெட்டி விடுங்கடா.
கோவப்படாதீங்க சாமி, வந்துருங்க
அண்ணே,
கோட்டியோட கோட்டடா.
சாமி, வாங்க.
வாங்கண்ணே.
விடுறா.
மெதுவா கூட்டிட்டு வாங்கடா, மெதுவா.
ஏய் ஏய் விடுங்கடா.
சொன்னா கேளுங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே.
அவனுங்களுக்கு பயந்து நாம ஓடி போகணுமா? விடுங்கடா,
மெதுவா மெதுவா.
அண்ணே அண்ணே.
விடுங்கடா என்ன. ஏய் விடுங்கடா.
பரதேசி பசங்களா, எச்சக்கலைங்களா, சாவுங்கடா சாவுங்க, சாவுடா சாவுடா.
ஓய், உடைக்கடா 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 எல்லாத்தையும். முன்னாடி எல்லாம் உடைக்கடா.
நீ பண்ண தப்புக்கெல்லாம் உன்னை விட அதிகமா தப்பு பண்ண எனக்கே உன்னை கொல்லணும்னு தோணுது. அதே வெறி ஜனங்களுக்கு இருக்காதா என்ன? கிஷோரே, ஜனங்களோட ஆவேசத்துக்கு ஆயுசெல்லாம் கம்மி தான். நீ ஒரு 2 வாரத்துக்கு என் கஸ்டடியில இரு. உன்னை பார்க்கலனா அவங்க ஆவேசெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் உன் பழைய நீ தீத்துக்கோ. யோ பிரதாப், கோட்டியை ஒரு பெட்டி கேஸ்ல கைது பண்ணி நாளைக்கு கோர்ட்ல ஆஜர்படுத்துங்க. லாயரை வச்சு நாளைக்கே நம்ம பெயில்ல எடுத்துடலாம்.
இப்ப நான் செஞ்ச பாவெல்லாம் உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. நான் என் பாவத்தெல்லாம் கழுவிட்டேன். பாவமாவது புண்ணியமாவது. ஒருத்தன் மாமிசத்துக்காக வேட்டையாடுவான், இன்னொருத்தன் ஆசையா வளர்ப்பான். ஆனா எல்லாரும் வெட்டி தாண்டா சாப்பிடணும்.
அவன் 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 ஸ்டைல்ல சாப்பிடுவான். எனக்கு வேட்டைனா தான் பிடிக்கும். வேட்டையாடி வேட்டையாடி எல்லாத்துக்கும் பயத்தை கிளப்பி மானம் போகுதுன்ற பயத்தை பொண்ணோட கண்ணில் பார்க்குற சுகம் பொண்டாட்டிக்கிட்டையும் வெப்பாட்டிக்கிட்டையும் எப்ப தேடினாலும் அது கிடைக்காதுடா. பாவமா பாவம்னு ஒன்று இருந்தா அது எனக்கு அந்த ஆசையை கொடுத்த அந்த கடவுள் தான்டா காரணம். அது என்னோட தப்பு இல்லை. என்ன பார்க்குற? அரெஸ்ட் ஆனதுனால நான் கேவலமாயிட்டேனா? பாவம் புண்ணியன்னு நீதி சொல்ற. 20 வருஷமா இந்த ஏரியாவை ஆண்டுகிட்டு இருந்தேன். ஒருத்தனும் ஒரு மயிரையும் பிடுங்கல. இப்ப என்னையும் எதிர்க்கிறானுங்களா? என்னை எதிர்த்த ஒவ்வொருத்தனோட தலையும் கீழே உருண்டு விழணும். அப்போ வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகுறான். உனக்கு வேணுங்கிறத செஞ்சுக்க. வாங்கடா.
சொன்னா கேளு. உட்கார் உட்கார்
உக்காரு கோட்டி. சிங்கம் ஒரு தடவை பயப்படுதுன்னா அது பயத்தினால இல்ல, வியூகம் அமைக்க. இன்னைக்கு நீ ஸ்டேஷன்லயே இரு. இந்த குப்பத்தாளுங்களை நான் பாத்துக்கிறேன்.
ஏய் தள்ளே தள்ளே. ஏய் பா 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 பா, வரம்பா வரம்பா, ஓட்டுற போ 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 ஓடு. இந்த ஏரியா விட்டே கோட்டி போயிட்டான்னு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நீ எதுக்குடா இந்த நேரத்துல கவலையா இருக்க?
அவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடுவானா?
போக மாட்டான். ஓடி ஒளியறதுக்கு அவன் ஒன்னும் கோழை இல்ல. அவன் ஒரு சைக்கோ. இத்தனை வருஷமா இந்த ஊரை அடக்கி ஆண்டுகிட்டு இருந்தவன் அவன் ஒரே நாள்ல இந்த ஊரை விட்டு போயிருவானா?
டேய் கோட்டி என்ன எந்த பொண்ணை ரேப் பண்ணா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்னடா உங்களுக்குலாம்? எவளையும் விட மாட்டோம். அதுதான் சிட்டில இருக்கிற ரவுடி எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டோம். கோட்டி என்ன பெயில் கடிச்சு ஜெயில இருந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒருத்தையும் வெளில சுத்த மாட்டீங்க. ஏய் தள்ளு, ஏய் தள்ளி போ, தள்ளி போ. ஏய் ஓடு ஓடு ஓடு. ஏய் போ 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 ஓடு.
அவனை நினைச்சாலே வயிறெல்லாம் கலக்குது. இந்த கோபம் ஆவேசம் இதெல்லாம் நமக்கு வேணான்னு நான் தலை தலையா அடிச்சுக்கிட்டேன். கேட்டீங்களா? யாரும் கேட்கவே இல்ல. போனவன் என்ன சும்மா இருப்பான்னு நினைச்சீங்களா? கண்டிப்பா நம்மள பழிவாங்க வருவான்னு இப்ப வந்துட்டான். அனுபவிங்க.
நம்ம எல்லாரும் மனுஷங்க. ஆவேசம் கோவம் இல்லாம எப்படி வாழ முடியும்?
அம்மா, நீ கொஞ்சம் வாய மூடுறியா? உன் பேச்சை கேட்டுதான் நாங்க எல்லாரும் இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேல எங்களை பிரச்சனையில மாட்டி விட்டுறதமா?
இங்க பாருப்பா, அடங்கி போங்க, அமைதியா இருங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. தைரியமா போராடுங்கன்னு சில பேர் தான் சொல்லுவாங்க. கோடியில ஒருத்தர் மட்டும்தான் இந்த பொண்ணு மாதிரி தைரியமா போராடுவா. அப்படி போராட சொல்லி கொடுத்த இந்த பொண்ணையே குத்தம் சொல்றது ரொம்ப தப்புயா.
என்னம்மா தப்பு? நாளைக்கே கோர்ட்டுக்கு பெயில் கிடைச்சு திரும்பவும் இந்த குப்பத்துக்கு வந்து பண்ண போற அநியாயத்துக்கெல்லாம் யார் பொறுப்பு? சொந்த ஊரை விட்டு இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழலான்னு நினைச்சா அதுக்கும் ஒல வச்சுட்டா இந்த பாழா போனவ.
நிஜம்தான், இங்க கோட்டி மட்டும்தான் எதிரி. ஆனா நம்ம மனசுக்குள்ள நமக்கு நாமே என்னைக்குமே எதிரி. நம்ம பொண்ணுங்க சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டிங்க ரேப் பண்ணப்பட்டாலும் பரவாயில்ல, நாம மானங்கிட்டு வாழ்ந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நாம இங்க வாழ முடியும்ல. அதனால அந்த கோட்டிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவன் காலை புடிச்சு நாம இங்கேயே வாழலாம், மானங்கிட்டு வாழலாம், நட பொணமா வாழலாம்.
கந்தசாமி சொல்றதும் சரியா தான் படுது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இங்க பாரு, இது நான் எனக்காக மட்டும் சொல்லல. இப்ப உங்க மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே நான் இப்ப சொல்றேன். தப்போ சரியோ, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கோட்டியை நாம எதிர்த்துட்டோம். இப்ப அவர்கிட்ட போய் நாங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போம். அவரு கோர்ட்ல இருந்து வெளியே கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கோபத்தை தணிக்க நாம முயற்சி பண்ணணும். ஒட்டு மொத்தமா அவர் காலில் விழுவோம். என்ன சொல்றீங்க? என்ன சொல்?